யூடியூப் நேயர்கள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு ஒரு ஜாதகத்தை ஆய்வு செய்வோம். இந்த ஜாதகர் ஒரு ஆண் ஜாதகர். 16/8/1996 அன்று காலை 11:20 பூரம் 3ஆம் பாதம் துலா லக்னம் சிம்ம ராசியிலே ஜாதகர் பிறந்திருக்கின்றார். அதாவது ஒரு ஜாதகத்தை பார்த்த மாத்திரத்திலே என்னென்ன பாவங்கள் பலகீனமாக இருக்கிறதோ அந்த பாவத்தின் வழியாகத்தான் கேள்விகள் கேட்பார்கள் இல்லைங்களா? இது ஒரு பொதுவான விஷயம். அதே போல இந்த ஜாதகத்தில் என்னென்ன பாவங்கள் பலகீனமாக இருக்கிறதோ அதை நாம் ஆய்வு செய்வோம். அதாவது இந்த ஜாதகத்தில் 6ஆம் இடம் பலகீனமாக இருக்கிறது, 11ஆம் இடம் பலகீனமாக இருக்கிறது, 12ஆம் இடம் பலகீனமாக இருக்கிறது. இந்த விஷயத்தை ஒரு இப்படி பார்க்கும்போதே எடுத்துடலாம். அந்த அளவு நமக்கு அனுபவம் வர வர நம்மளும் பார்த்த மாத்திரத்திலே எந்த பாவம் வீக்காக இருக்கிறது என்று தெரிந்து கொள்ளலாம் இல்லையா? இப்போ 6ஆம் பாவாதிபதி 6ஆம் பாவத்திலிருந்து தன்னுடைய பாவத்திற்கு 10ஆம் இடத்திலும், லக்னத்திற்கு 3ஆம் இடத்திலும், காலச்சக்கரத்துக்கு 9ஆம் இடத்திலும் அமர்ந்து விடுகிறார். மேலும் 6ஆம் இடத்தில் கேதுவும் சனியும் அமர்ந்து இருக்கிறார்கள். அதாவது இது என்ன செய்யும் அப்படின்னா, இந்த குரு பகவான் 3க்கும் 6க்கும் அதிபதியம் பெற்று 3ஆம் இடத்தில் அமர்ந்து விடுகிறார் இல்லைங்களா? அப்ப 6ஆம் பாவத்துக்கு வலிமை குறைந்துவிடும், 3ஆம் பாவம் பலம் பெற்றுவிடும் என்று பொருள் கொள்ள வேண்டும். அப்ப பலம் குறைகின்ற பொழுது, மேலும் அதில் பாவ கிரகங்கள் இருக்கின்ற பொழுது மேலும் அது பிரச்சனைக்குரியதாக மாறும் இல்லைங்களா? அப்ப 6ஆம் இடத்துல முக்கியமான காரணங்கள் என்ன இருக்கு? நோய் இருக்கு இல்லையா? அப்ப அந்த கேது என்ன பண்ணுவாரு அப்படின்னா, கேது போன ஜாதகத்துல சொன்னோம் இல்லையா, கேது என்ன பண்ணுவாருன்னா அனைத்தும் சுருக்கக்கூடிய தன்மை வாய்ந்தவர், சிதைப்பது, துண்டிப்பது இல்லையா? 6ஆம் இடம் என்ன? வயிறு. இதே மாதிரி இந்த வயிறு ப்ராப்ளம் வந்து கொண்டே இருக்கும் இவருக்கு. மேலும் அந்த ஆறுக்குரியவன் காலச்சக்கரத்துக்கு 9ஆம் இடத்துல இருக்கின்ற பொழுது இது தொடர்ந்து இவங்களுடைய பரம்பரையிலிருந்து வருவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கு என்று சொல்லலாம். பரம்பரை நோய், வயிறு சம்பந்தமான பரம்பரை நோய் கூட சொல்லலாம். ஏன்னா காலச்சக்கரத்துக்கு 9 குருவாகவும் வருகிறார் இல்லையா? அவ்வகையிலே இந்த 6ஆம் பாவம் செயல்படுகிறது என்று எடுத்துக்கொள்ளலாம். மேலும் இந்த 12ஆம் பாவம் பலகீனமாக இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? 12ஆம் பாவம், இந்த 12ஆம் பாவம் பலகீனமாக இருக்கிறது. அதாவது 6க்கு சம சப்தம பாவம் தான் லக்னத்துக்கு 12ஆம் பாவம். அப்ப இந்த 12 கூடியவன் 12லே ராகு, 12 கூடியவன் 11ல இல்லைங்களா? அப்ப இங்கே பிரச்சனை இருக்கு. எந்த மாதிரி பிரச்சனை இருக்கு அப்படின்றத பார்ப்போம். இப்போ 6ஆம் பாவத்தை பார்த்தோம் இல்லையா? இப்போ பாதகாதிபதியை பார்ப்போம். பாதகாதிபதி இப்போ இது வந்து சரலக்னம், துலாலக்னம் வந்து சரலக்னம், 11ஆம் இடம் பாதகஸ்தானம். பாதகஸ்தானத்தில் உள்ள கிரகங்களும் பாதகத்தை செய்யும், பாதகாதிபதியும் பாதகத்தை செய்யும் என்று சொல்கிறோம் இல்லையா? அந்த வகையில் இந்த ஜாதகத்தை பார்ப்போம். பாதகாதிபதி கண்டிப்பாக இந்த ஜாதகத்தில் பாதகத்தை செய்வார். 11ஆம் இடம் என்பது என்ன? 5ஆம் இடம் வந்து நோய் எதிர்ப்பு திறன். 6ஆம் இடம் நோய் என்றால் 5ஆம் இடம் நோய் எதிர்ப்பு திறனை குறிக்கக்கூடியது. 5ஆம் இடத்துக்கு சம சப்தம பாவம் தான் 11ஆம் இடம். 11ஆம் இடம் என்றது ஒரு மனிதனுக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் வைட்டமின் ஏ, பி, சி எல்லாம் 11ஆம் பாவத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லை, மேலும் ஆக்டிவாக இருக்கிறது, சுறுசுறுப்பாக இருக்கிறதெல்லாம் 11ஆம் பாவம். ஆரோக்கியமாக இருக்கிறது 11ஆம் பாவம் இல்லையா? அப்போ 11 கூடியவன் பாதகஸ்தானம், பாதகாதிபதி 10ஆம் இடத்துக்கு சென்று விடுவதால் கன்ஃபார்மாக இந்த ஜாதகத்தில் பாதகத்தை செய்வார். அப்போ உடல் பலகீனமாக இருக்கும், உடல் பலகீனமாக இருக்கும். அதாவது திடகாத்திரமான உடம்பு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை என்று சொல்ல வேண்டும். பாதகாதிபதி பாதகத்தை இந்த ஜாதகத்தில் செய்வார். மேலும் பாதகஸ்தானத்தில் இருக்கின்ற கிரகங்கள், அதாவது சந்திரன் புதன் இருவர் இருக்கிறார்கள் இல்லையா, இவர்கள் செய்வார்களா பாதகத்தைன்னா அந்த 12ஆம் இடத்திற்கு பாதகாதிபதி இந்த பாதகஸ்தானத்தில் இருக்கிற புதன் பாதகத்தை கன்ஃபார்மாக செய்வார். எவ்வகையிலே செய்வார் என்றதை பார்ப்போம். அதாவது 12ஆம் இடத்துல ராகு இருக்கிறார். மேலும் அது காலச்சக்கரத்துக்கு 6ஆம் இடமாக வருகிறது இல்லையா? அதாவது 12ஆம் இடம்ன்றது அயன சயன சுகம் என்று முக்கியமாக சொல்வார்கள். அது மட்டும் இல்லை, நிறைய காரகங்கள் இருக்குது, இன்வெஸ்ட்மெண்ட்டு இதுபோல் சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனால் நம்ம முக்கியமான காரகங்களை பார்ப்போம். ராகு இருப்பதனால, அதாவது அயன சயனம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இவருக்கு இந்த கிரகங்களுடைய பார்வையும் இதில் இணைச்சி சொல்லுவோம். அதாவது இவருடைய அயன சயனம் என்பது இந்த சனி கேது 12ஆம் இடத்தை பார்வை செய்வதும், ராகு 12ஆம் இடத்திலே இருந்து 6ஆம் இடத்தை பார்வை செய்வதும், இது எந்த மாதிரி பழக்கத்தை எந்த மாதிரி அயன சயனத்தை ஏற்படுத்தும் என்றால், அதாவது போதை வஸ்துக்களை, அதாவது ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு கண்ட இடத்துல படுக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டுவிடும். நிறைய பேர் பார்த்துருக்கணும் இல்லையா, ரோட்டில் கண்ட இடத்துல படுத்துருப்பாங்க. எங்கே அவங்களுக்கு போதை அதிகமாகுதோ அந்த இடத்துல அப்படியே சாஞ்சிருவாங்க, மட்டை ஆகிடுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு பழக்கத்தை ஏற்படுத்திவிடும் என்று சொல்லலாம். அதனால தான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இந்த அயன சயனம் படுக்கிற இடம் என்றோம்ல, அது பரிணாமம் சிறப்பாக இருந்தால் பெட்டு, தலானி, அந்த இடமே நல்லா சூப்பராக இருக்கும். பன்னெண்டாம் இடம் சிறப்பு இல்லை அப்படின்னா படுக்கிற இடம் சிறப்பாக இருக்காது இல்லையா? இவர் குடிபோதையில் கண்ட இடத்துல குடிச்சுட்டு கண்ட இடத்துல படுக்கக்கூடியவராக இருப்பார் என்று சொல்ல வேண்டாம் இல்லைங்களா? இதில் ஏன் நடக்குது பார்க்கணும் இல்லையா? பாதகாதிபதி என்று சொல்லக்கூடிய சூரியன் 10ஆம் இடத்துல இருக்கின்றார். பாதகஸ்தானத்திலே சந்திரன் புதன் இருக்கிறார்கள். இது ஏன் நடக்குது அப்படின்னா, இந்த 11 கூடியவன் 10ஆம் இடத்துக்கு போறது, 10ஆம் இடத்துக்கு போறதுனால உடம்பு ஹெல்த் குறைபாடு கன்ஃபார்மாக இருக்கும் என்று ஆணித்தனமாக சொல்லிவிடலாம். மேலும் 12 கூடியவன் 11ஆம் இடத்துக்கு போனதுனால 12ஆம் இடம் வலு குன்று விட்டது என்று சொல்லிவிடலாம். 12ஆம் இடக்காரங்களும் சிறப்பை தராது, 11ஆம் இடக்காரங்களும் சிறப்பை தராது இல்லைங்களா? சொல்றது புரியுதா என்னன்னு எனக்கு தெரியல. அதனால தான் நான் அந்த பாதகாதிபதி மாரகாதிபதி என்று சொல்றதே கிடையாது. புரியுதுங்களா? இப்போ அந்த சனி கேது 6ஆம் இடத்துல இருக்கார் இல்லையா? வீடு கொடுத்தவன் 6ஆம் இடத்துக்கு சாதகமாக இருந்தா அங்கே ஒன்றும் பிரச்சனை நடக்காது, 6ஆம் இடம் கெடாது. ஆனால் 6 கூடியவன் தன்னோட பாவத்துக்கு 12ஆம் இடத்துக்கு போனதுனால அந்த சனியும் கேதுவும் அவர்கள் விருப்பம் போல் நடந்து கொள்வார்கள். ஜாதகருக்கு என்னென்ன விஷயங்களை கொடுக்கணுமோ கொடுத்து கொண்டே இருப்பார்கள் இல்லையா? அதே போல 12ஆம் அதிபதி 11ஆம் இடத்துக்கு சென்றதால் இந்த ராகு என்னென்ன அயன சயனத்தை எவ்வகையில் கொடுக்கணுமோ அவ்வகையிலே இந்த ராகு கொடுப்பார். ஏன்னா இந்த சனி கேது ராகு இவ்வளோ சம சப்தம பார்வையாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். பார்வை இப்படி எடுங்கள், இப்படி எடுக்கும்போது உங்களுக்கு நல்லாவே புரிய வரும். ஆனால் இவர்கள் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த சனி கேது ராகு இவர்களை யாராலையும் ஒன்றும் செய்ய முடியாது. ஏன் செய்ய முடியாது அப்படின்னா, அதாவது இப்போ நீங்கள் இருக்கீங்க, உங்கள் வீட்டில் நீங்கள் இருக்கீங்க, ஒரு 2 பேர் கூட கெஸ்ட்டாக வந்துடுறாங்கன்னு வச்சுங்களேன். உங்கள் வீட்டில் 2 பேர் கெஸ்ட்டாக வந்துடுறாங்க, இருக்கிறாங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிற வரைக்கும் அவர்கள் யாரும் ஒன்றும் பண்ணிட முடியாது. நீங்கள் வீட்டை விட்டு வீட்டுக்கு வர முடியாத அளவிற்கு போனாதான் அவர்கள் வந்து வீட்டில் குத்தாட்டம் ஆடக்கூடிய சூழல் ஏற்பட்டுவிடும் இல்லைங்களா? அதே போல தான் இதுவும். அதனால் இந்த கேது, சனி, ராகு இவர்களை யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது. அதாவது புதன் அந்த 12ஆம் இடத்துக்கு சாதகமாக இருந்தால் அந்த கேதால் ஒன்றும் பண்ண முடியாது. அதே போல் 6ஆம் அதிபதி 6க்கு சாதகமாக இருந்தால் சனியும் கேதும் ஒன்றும் பண்ணிட முடியாது இல்லைங்களா? இதனுடைய விளக்கம் சுருக்கமாக சொல்லியிருக்கிறேன். இதில் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால தான் நான் அந்த பாதகாதிபதி மாரகாதிபதி எல்லாம் சொல்கிறது கிடையாது. ஏன்னா இதுலேயே எல்லா விஷயமும் வந்துடுது. நன்றி, வணக்கம்.